அபூ துஜானா சிமாக் இப்னு ஹர்ஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஒரு விசேட அம்சம் இருக்குமென்றால், அபு துஜானா என்று அழைக்கப்பட்ட சிமாக் இப்னு ஹர்ஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது. போர்க்களங்களில் தன்னுடைய சிவப்பு பட்டியை தலையில் அவர்கள் கட்டிவிட்டால் இனி எதிரிகள் தயங்கி விரண்டு ஓடுவார்கள் என்ற ஒரு நிலையே காணப்பட்டது. ஆம், வீரத்தை கொண்டு துவங்கிய அவருடைய வரலாறு ஹிஜ்ரி 12ஆம் வருடம் நடந்த யமாமா யுத்தம் வரையில் அனைத்து போர்க்களங்களிலும் தெல்ல தெளிவாகவே அரங்கேறக்கூடியதாக காணப்பட்டது. அல்லாஹ்வின் தூதரோடு இணைந்து போர்க்களங்களில் எல்லா போர்க்களங்களிலும் கலந்து கொண்டவர் சிறப்பு பெறுகிறார். உஹது யுத்தத்தின் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னுடைய கையில் ஒரு வாளை ஏந்தியவாறு கேட்கின்றார்கள். இந்த வாளை தன்னுடைய கையில் எடுத்து மையஹுது ஹாத சைஃப பிஹக்கிஹி, இதற்குரிய அந்த உரிமையை பெற்றுக் கொடுப்பவர் யார், இதனுடைய ஹக்கை நிறைவேற்றுபவர் யார் என்று. ஏராளமான சஹாபாக்கள் எனக்கு கொடுங்கள் அல்லாஹ்வின் தூதரை, எனக்கு கொடுங்கள் அல்லாஹ்வின் தூதரை என்று கேட்டுக்கொண்டிருக்க அபூ துஜானா அவர்களும் மற்றவர்களை போன்றே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அபூ துஜானாவுக்கு அந்த வாள் வழங்கப்படுகிறது. அந்த வாள் வழங்கப்படுகிறது. அதனை தொடர்ந்து அவருடைய நிலைமை அங்கே மாற்றமடைகிறது. அனைவரையும் திகைக்கக்கூடிய விதத்தில் அவர் தனது சிகப்பு பட்டியை எடுத்து தலையில் கட்டி கொண்டார்கள். எதிரிகளை அந்த வாளின் மூலம் பதம் பார்க்கலானார்கள். இந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் வெட்டி வீழ்த்தி அவர்களுடைய எண்ணிக்கை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாத அளவுக்கு அங்கே அவர்கள் வீரத்தோடு முன்னே செல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பெண்கள் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கியும் அவர்கள் சென்று விடுகிறார்கள். எதிரி படையிலிருந்து வந்த பெண்கள் ஆங்காங்கே உத்வேகப்படுத்துவதற்கும் எதிரிகளை உத்வேகப்படுத்துவதற்கும் முன்னே அனுப்புவதற்கும் போர்க்களத்தில் ஸ்திரமாக இருப்பதற்கும் களமிறங்கி வந்திருந்த பெண்களில் ஒருவரை எதேச்சையாக அவர்கள் வெட்டுவதற்கு எத்தனித்து கழுத்து வரைக்கும் கத்தி போய் விடுகிறது. ஆனால் அவர்களை வெட்டாமல் விட்டதற்கு காரணம், அல்லாஹ்வின் தூதர் கொடுத்த வாளால் ஒரு பெண் வெட்டி வீழ்த்தப்பட்டால் எனக்கூடிய அந்த பெயர் இந்த வாளுக்கு அவப்பெயராக மாறிவிடும் எனவே என்று சொல்லி அந்த பெண்ணை விட்டு விடுகிறார்கள். அந்த பெண் தான் அல்லாஹ்வின் தூதருடைய சாட்சாவை ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி ஒரு அடிமையை கொலை செய்தால் தன்னை உரிமையிடுவதாக கூறி தூண்டி அழைத்து வந்த அந்த பெண் கங்கணம் கட்டிக்கொண்டு ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைத்தாற்போல் அவர்கள் கொலை செய்கிறார்கள். அந்த பெண்ணுடைய கழுத்தில் இந்த வாள் போய் ஏறுகிறது. ஆனால் கொலை செய்யாமல் தடுத்ததெல்லாம் அவள் ஒரு பெண்ணாக இருந்தாள் என்ற காரணத்தினால் பிற்காலத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் அபூ துஜானா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு நீண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் போர்க்களங்கள் என்று வந்துவிட்டால் களமிறங்கி செயற்படக்கூடியவர்களில் ஒருவர், எதிரிகளை ஒரு கை பார்க்காமல் திரும்ப மாட்டார் என்று சொல்லக்கூடிய அளவில் வீரமிக்க ஒருவர். ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் இருந்த அந்தந்த சமுதாயங்களை காக்கும் அரணாக நின்று செயற்படக்கூடிய வீரர்கள் இருக்கத்தான் செய்தார். அப்படிப்பட்ட வீரர்களில் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு முன் வந்த வீரர்களின் பட்டியலில் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயர் மேலோங்கி காணப்படும். எப்பொழுதும் அவர்கள் ஆசை வைத்தது போல் எப்பொழுதும் அவர்கள் தேடி தேடி இருந்ததை போன்று அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாகுவதற்கு உரிய வாய்ப்பு அவர்களுக்கு யமாமா யுத்தத்தின் பொழுது கைகூடியதென்றே கூறலாம்.